வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் சார்.
சொல்லுங்க சார், ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறீங்க, சொல்லுங்க.
நம்ம கம்பெனி பத்தியும் நம்மளுடைய கம்பெனி எத்தனை வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நம்முடைய வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிடுங்க சார்.
ம் ஓகே, கண்டிப்பா சார். சார் நம்ம வந்து சாஸ்தா டெக்ஸுங்கிற கம்பெனிங்க சார். ஆக்சுவலாக வந்து Pressure Washer தான் இப்போ நம்ம மோட்டோ மெயினாக நிறைய பண்ணிட்டு இருக்கிறது அதுதான். நாங்கள் ஒரு 15 இயர்ஸாகவே பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸ் ஃபீல்டில் இருந்தோம். இதில் லாஸ்ட் 5 இயர்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக Pressure Washer பண்ணிட்டு இருக்கோம். அதில் இந்த லாஸ்ட் 1 இயராக பார்த்தீங்கன்னா இ காமர்ஸில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக உள்ள கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மினிமம் 2999ல இருந்து அரௌண்ட் 45,000 வரைக்குமே இருக்கு. ஸோ அதாவது ஒரு வீட்டு யூஸ்ல இருந்து பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி கம்பெனி அந்த மாதிரி யூசேஜ் வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய Pressure Washer, பவர் டூல்ஸு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். கோயம்புத்தூருக்கு ஒவ்வொன்றும் ஒரு ப்ரைடாக இருக்கு. ஸோ அந்த மாதிரி கோயம்புத்தூர் ப்ரைட்ல எங்களோட கம்பெனி ஒரு ப்ரைடாக இருக்கணும். அதுலேயும் ப்ரெஷர் வாஷர்ல எங்களை தவிர்த்து கோயம்புத்தூர்ல நீங்கள் எங்கேயுமே தேட முடியாது. ஸோ அந்த அளவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல, அதுவும் ஆஃபர்ல வாரண்டியோட நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே.
சார், பேசிக் மாடல் என்ன மாடல்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
இப்போ நம்ம பேசிக் வந்து 2999 வந்து கொடுத்துருந்தோம் சார். இப்போ நம்ம வந்து இந்த மந்த் அண்ட் மந்த்துங்க, அதாவது இந்த ஃபினான்ஷியல் இயர் எண்ட்காக இந்த மாடல் தான் 210 பாருங்க. இது வந்து 2999 நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த மாடல் வரும் பார்த்தீங்கன்னா இன்லெட் அவுட்லெட் ஓஸ் கன்னு மட்டும் தான் வருங்க. அதோட இந்த செட்டெல்லாம் சேர்ந்து வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு 150 மட்டும் பே பண்ணா போதும். ஃபுல் கிட்டே சேர்ந்து 3150க்கு வித் 5 இயர்ஸ் வாரண்டிங்க. 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட், 4 இயர் சர்வீஸ் வாரண்டியில ஃபுல் ஃபிளெஜ்டாகவே கிடைச்சிரும். இதுலயே வந்து எனக்கு காப்பர் மாடல்ல வேணும் சார் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து 240 பார்ல வருங்க இந்த மாடல். இது வந்து ரிட்ஸ்ன்னு சொல்லி நம்மளோட ஓன் பிராண்டுங்க. நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் கிடையாது, இது நம்மளோட பிராண்ட்ல வருது. இது காப்பர் வைண்டிங் வரும், 240 பார்ல வருங்க. இதுலயும் ஃபுல் கிட்டோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3600 வரும். இதுக்கு அடுத்த மாடல் எடுத்தீங்கன்னா இது வந்து 3800 வரும். சேம் 240 பாருங்க. ஆனா இதுல இருக்கிற மோட்டர் வந்து கோர்ல இருந்து பாத்தீங்கன்னா 110 கோர்ல இருந்து வருங்க. இது கொஞ்சம் பெரிய கோர்ல இருந்து போட்டிருக்கும், காப்பர் வைண்டிங் வரும். இதுலயும் பாத்தீங்கன்னா inlet outlet hose, foam can, gun, rod எல்லா ஃபிட்டும் சேர்ந்து வந்துடும். இப்போ இதுல அடுத்து வரீங்கன்னாக்க இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெளியவே நம்ம வந்து கொடுத்துட்டு இருந்தோம் 5800 ரூபாய்க்கு நம்ம மாடல்லே கொடுத்துட்டு இருந்தோங்க. 250 பார்ல கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வெறுமனே பாத்தீங்கன்னா 4600 ரூபாய்க்கு கொடுக்குறோம் வித் 1 இயர் வாரண்டி. இது வந்து 250 பார்ல வரும். இது என்ன ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டீங்கன்னா இதோட பம்ப் ஹெட்டுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ப்ரொஃபஷனலா யூஸ் பண்ணிட்டு இருக்க பெரிய பெரிய பம்ப் ஹெட்ல வர மாதிரி இது வரும். இதுல ஸ்பீட் அட்ஜஸ்டபிளும் பண்ணிக்கலாம். பட் நாங்க இப்போ வந்து இதை டம்மி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இன்கேஸ் வேணும்னா இதுல ஆல்ட்ரேட் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 46க்கு வித் 5 இயர்ஸ் வாரண்டியில் வரும் 4600 ரூபாய்க்கு. இதுக்கு அடுத்து வரது பாத்தீங்கன்னா 7200 ரூபா நம்ம கொடுத்துட்டு இருந்தோம் சார். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லா 7200 கொடுத்துட்டு இருந்தோம், 300 பார் ஓடுதுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல, அதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கிளியரன்ஸ் ஆஃபர்னால இது வெறும் 6000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா 120 கோர்ல வருங்க. காப்பர் வைண்டிங் வரும், வித் ஸ்பீட் அட்ஜஸ்டபிள் வந்துடும். மீட்ரு எல்லாமே பிராஸ்ல வருங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே இன்லெட் அவுட்லெட் எல்லாமே பிராஸ் வரும். இதோட inlet outlet hose, gun, filter, நாசில்னு எல்லா கிட்டும் சேர்ந்து வந்துடும். இப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாமே வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்ல சொல்லியிருப்போம். ஒரு நீங்க என்ன சார் சொன்னீங்க, 18 மாடல்ஸ் இருக்கு, 40 மாடல்ஸ் இருக்கு, நீங்க இவ்வளவுதான் இருக்குன்னா இதெல்லாம் ஆஃபர்ல இருக்க மாடல்ஸ். இதுக்கு அடுத்தடுத்த மாடல்ஸ் நிறைய இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணாலே போதும், அவங்களுக்கான கேட்லாக்ல எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்பிடலாம். இப்போ அதுல பாத்தீங்கன்னா இப்போ கமர்ஷியலுங்க, இது இப்போ ஆஃபர்ல கொடுத்துருக்கோம் இந்த மாடல். இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 பார் வருங்க.
100% காப்பர் வைண்டிங் வந்துடும். இதுல வந்து பாத்தீங்கன்னா சென்சாரோட வருங்க. இதுலயே லிமிட் சுவிட்ச் சென்சாரோட வந்துடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி வந்து ஆட்டோ கட் ஆஃபர் சுவிட்ச் வந்துடும், ஓவர்லோட் சுவிட்ச் வந்துடும், ப்ளஸ் 4 காயின்ஸ் வந்துடும் இதுலயே. இது பாத்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் நாசிலோட வரக்கூடிய 4 காயின்ஸ் வந்துடும். ப்ரெஷர் அட்ஜஸ்டபிளும் இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லா பிராஸ் நெட்ல வருங்க. இது பாத்தீங்கன்னா தெரியும். இதோட ஹெட் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பம்புக்கு இந்த பம்புக்கு மேட்ச் ஆகும்னு சொல்லி கிட்டத்தட்ட பாருங்க எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இது பிராஸ்ல வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18-19 தௌசண்ட் போயிட்டு இருந்த மாடல் இப்போ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் 15.5 தான். அதாவது 15,500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இதுவும் ஆஃபர்ல வருது. இது வந்து பாத்தீங்கன்னா வெட் அண்ட் ட்ரைல வருதுங்க. இது வந்து 15 லிட்டருக்கான வேக்யூம் கிளீனர். இது வெட் அண்ட் ட்ரைல வருங்க. இது பாத்தீங்கன்னா தெரியும். இது ஒரு பார்த்தா குட்டி ரோபோட் மாதிரி இருக்கும். இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வரும். இது 2 வருஷம் வாரண்டியில் வரும். இது 2350 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வெளியே கொடுத்துட்டு இருந்தோம் 3000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ 2350க்கு இது ஆஃபர்ல கொடுக்குறோம் இந்த மாடல். இதோட பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் ஐட்டம்ஸும் சேர்ந்து வந்துருங்க. உள்ளே 4 நாசில்ஸு, ஏர் ஃபில்டரு, அதுக்கப்புறம் வீலு, ஹோஸு, அப்புறம் 2 கிளாம்பு எல்லாமே ஃபுல் கிட்டாவே சேர்ந்து வந்துடும். இந்த இதில் பாத்தீங்கன்னா இந்த கிளாம்ப்லாம் வந்து இந்த சைட் சோஃபா க்ளீன் பண்றது, மேட் க்ளீன் பண்ற மாதிரி ஒரு 4 கிளாம்பும் சேர்ந்து வந்துடும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க 25 லிட்டர் எடுக்கலாம். 25 லிட்டர் எடுத்தீங்கன்னா 2500 ரூபா வருங்க. இது எல்லாமே 16 kPL வரும். 30 லிட்டர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3000 வந்துடும். ஃபுல் ஃபிளெஜ்டாவே இது எல்லாமே உங்களுக்கு 2 வருஷம் வாரண்டியில் வந்துடும் ஐட்டம்ஸ். இதுல என்னன்னா இதுதான் இப்போ உங்களுக்கு வந்து போட்டு போட்டுன்னு போட்டுருக்க ஐட்டம் எங்களுக்கு இந்த 15 லிட்டர்ல. இப்போ வேக்யூம் பார்த்தோம். இப்போ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இதுலயுமே அஃபோர்டபுள், இன்னும் வேக்யூம் அளவுக்குலாம் இருக்காது சார், எனக்கு வெறும் ப்ளோ பண்றதான், ட்ரை பண்ணா போதும் அப்படிங்கிறவங்களுக்கு இது வெறும் 5999க்கு, வெறும் 5999க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளோயர் 600 வாட்ஸுங்க. இது இண்டஸ்ட்ரியல் ப்ளோயரும் யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டு பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கெல்லாம் வெளியே எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ரூபா 1500 ரூபாய் வரக்கூடிய இந்த ப்ளோயர் வெறும் நம்ம கிட்ட 5999 தான். வெறும் இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மந்த் வரைக்கும் தான் இந்த ஆஃபருங்க. இதுலேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் கிட்டும் சேர்ந்து வந்துடும். இதுலேயும் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ப்ளோயர் லென்த்துக்கு வந்துடும். இதுல வந்து ஹோர்ஸ் பார்த்தீங்கன்னா 11,000 RPM வரும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே. இதுல சக்ஷனும் உள்ளே இருக்கு. நீங்க சக்ஷன் வேணா சக்ஷன் பண்ணிக்கலாம், ப்ளோயர் வேணா ப்ளோயர் பண்ணிக்கலாம். ஃபுல் கண்ட்ரோலிங் ஆப்ஷனோட வந்துடும். இது ஃபுல்லாமே வெறும் 5999 தான். இதுவும் 2 வருஷம் வாரண்டி வந்துடும் இந்த இதுக்கு.
சார், உங்களுடைய கார் வாஷரோட என்னென்ன மாதிரியான அட்டாச்மெண்ட்ஸ்லாம் வரும் சார்?
வாங்க சொல்றேன். ஆக்சுவலா 2999க்கு மட்டும்தான் சார் அட்டாச்மெண்ட்ஸ். வேற 3600 ரூபாலேருந்து கிட்டத்தட்ட 10,000 ரூபா வரைக்கும் இருக்கிற எல்லா மாடலுக்கும் ஒரே மாதிரி அட்டாச்மெண்ட்ஸ். இதுல என்னென்ன வரும்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பாருங்க ஒரு 8 மீட்டர் ஹோஸ் வந்துடும் சார் இதுல. அது போக பாத்தீங்கன்னா 2 மீட்டருக்கு இன்லெட் ஹோஸ் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு அட்ஜஸ்டபிள் நாசிலோட வரக்கூடிய ஒரு கன்னு வந்துருங்க. இதுலயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோம் can வந்துடும் இதுலயே. அதுக்கப்புறம் வந்து பிராஸ்லேயே இருக்கிற ஒரு 1 ஃபீட் எக்ஸ்டென்ஷன் ராட் வந்துடும், இந்த பைப் வந்துடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஃபில்டர் செட்டுங்க, இன்லெட் ஃபில்டர்ஸ், இந்த ஃபுல் ஃபில்டர் கிட்டும் உங்களுக்கு வந்துடும். இது போக உங்களுக்கு இந்த பம்ப்ஸும் சேர்ந்தே வந்துடும். இது எல்லாமே சேர்ந்து 1 இயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டோட இது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பம்பும் உங்களுக்கு வந்துடும். இது வந்து நம்ம காட்டுற அந்த 3600 காமிச்சிருந்தோம் இல்லைங்களா, இந்த மாடல்ல இருக்கக்கூடிய கிட்டுங்க. இதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கிற எல்லா மாடல்ஸ்லையும் வரும். அரௌண்டு நீங்க 10,000 வரைக்கும் எடுக்கிற எல்லா மாடல்ஸ்க்குமே இதே மாதிரி கிட் அண்ட் அக்சசரிஸ் வரும். ப்ரொஃபஷனலுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். மற்றபடி எல்லாத்துக்குமே மேஜரா இந்த ஐட்டம்ஸ்லாம் எல்லாத்துலயும் வரும்.
சார், ரெண்டு கன்று வச்சிருக்கீங்க இல்லையா? காரை வாஷ் பண்ணி காட்டிடலாமா?
ஃபுல்லாவே அடிச்சு காமிச்சிடலாம் சார். அதாவது பேசிக் மாடலோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்கும், அதுலயே கமர்ஷியல், அதாவது செமி கமர்ஷியல் சொல்லுவாங்க, அதோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்கும்னு காமிச்சிடலாம் ரெண்டையுமே.
சரிங்க சரிங்க. இது எது பேசிக் மாடலுங்க?
அதோட இந்த ஆரஞ்சு கலர் இருக்கலாம், அதனால தான் உங்களுக்கு டிஃபரன்சியேஷன் கொடுத்துருக்கேன். இந்த ஆரஞ்சு கலர் வந்து பேசிக்ங்க, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செமி கமர்ஷியல் வரக்கூடிய கன்னு.
சரிங்க.
ரெண்டுமே பாத்தீங்கன்னா பிலோ 5000 குள்ள இருக்கக்கூடிய பம்பு தான். ஸோ அதுலயே உங்களுக்கு ஆஃபர்ல தான் வந்திருக்கு. அது ஜஸ்ட் பாருங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபோர்ஸ் இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ பேசிக் மாடலோட சொல்றேன். இப்போ நான் இந்த லென்த்ல அடிச்சிருக்கேன். அந்த வீல் ஆர்ச் பாருங்க, இது ஓரளவுக்கு உங்களுக்கு வாஷிங் இருக்கும். இது எல்லாமே இது வந்து ஒரு 2 காரு 3 கார் வச்சிருக்கா, சாரி ஒரு 2 காரு 2 பைக்கு அந்த மாதிரி வச்சிருக்கவங்களுக்கு, ஒரு வீட்டு யூஸ் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இது போதும். இதோட வெலாசிட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-22 அடி பக்கம் உங்களுக்கு வெலாசிட்டி இருக்கும். இதுல ஃபோர்ஸ் உங்களுக்கு ஃபுல் ஃபோர்ஸ் வந்துடும் இந்த இதுல.
ம்.
இப்போ இதுலயே வந்து இல்லை சார் நான் கிட்டத்தட்ட இந்த பம்பு உங்களுக்கு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நீங்க யூஸ் பண்ணலாம். இதோட மாடல்ஸ் நீங்க யூஸ் பண்ணும்போது ஆட்டோ கட் ஆஃப் தான். இப்போ மோட்டர் ஓடிட்டு இருக்கு, இப்போ டக்குன்னு நான் கை எடுத்துட்டோம்னா ஆஃப் ஆயிடும். ஸோ லிட்ரேஜ் வைஸும் உங்களுக்கு கம்மி தான். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இதுல அட்ஜஸ்டபிள் ஃபோர்ஸிங் இருக்கும். இப்போ நீங்க ஒயிட் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைட்டா இந்த மாதிரி பாயிண்டா வச்சு அடிச்சுக்கலாம். இது ஒரு வீட்டு யூஸ்க்கு போதும். இப்போ இதுலயே வந்து நீங்க வந்து ஒரு கமர்ஷியல் பம்ப் போடுறது எடுக்கிறீங்க அப்படின்னா இது வந்து கமர்ஷியலோடதுங்க, இந்த பிளாக் கலர் இது. ஸோ இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல இந்த வீல் ஆர்ச் எல்லாம் காமிச்சிங்கனால தெரியும். இது இங்க காட்டுங்க, இங்க எவ்வளவு ஃபோர்ஸ் இருக்குன்ட்டு. இந்த அழுக்கு பாருங்க, நம்ம ஜஸ்ட் அடிக்கும் போதே பாத்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு கீழே தான் ஆகுதுன்னு தெரியும் உங்களுக்கு. அழுக்கு எல்லாமே இந்த வச்சு நீங்க அடிக்கணும்னு அவசியமே இல்லை, தூரத்துல வச்சு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
இப்போ லாரி சேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அண்டர் சேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்கா இருக்கும்.
இதெல்லாம் வந்து ஆமா, இது வந்து நீங்க ஒரு 3 கார் 4 கார் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா இந்த இதுல நீங்க எடுத்துக்கலாம்.
ஆ
இதுவுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 அடிக்கு மேல போகுங்க வெலாசிட்டி. இது வச்சு நீங்க தண்ணி மருந்து அடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லா வைட் ஆங்கிள்லயும் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே. இது இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 கார் வச்சிருக்கீங்க, 4 கார் வச்சிருக்கீங்க, வீக்லி 3 டைம் 4 டைம் யூஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி கோழி பண்ணை வச்சிருக்கீங்க, ஒரு சின்ன லெவல் கோழி பண்ணை வச்சிருக்கீங்க, இல்ல தண்ணி மருந்து அடிக்கணும், தோட்டத்துக்கு மருந்து அடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே உங்களுக்கு இது போதும். இது ஃபுல் ஃபோர்ஸ்ல இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு 250 பார் வரும். இது உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே இருக்கும். இது பிலோ 4000 5000 குள்ளே இருக்கிற மாடல் தான் இது. இதோட வைடு பாத்தீங்கன்னா தெரியும் நல்லாவே எந்த அளவுக்கு உங்களுக்கு போகுது அப்படின்னு ஃபோர்ஸிங்கும்.
சார், நார்மலாக வாஷ் பண்ணி காமிச்சிட்டீங்க. எனக்கு இப்போ ஃபோம் வாஷும் பண்ணி காமிச்சிருங்களேன்.
ஆமா சார், இப்போ நம்ம ஃபோம் வாஷ் பண்ணிடலாம். இதுல எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்னோ ஒயிட்ஸ் வருதுன்னு பாருங்க. ஜஸ்ட் நம்ம ஊத்துனது பாருங்க, இது எவ்வளோ டென்சிட்டி நம்ம லிக்விட்ஸ்னால இது அதே தான், இதுல ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ்லாம் இல்லை. ஆனா எவ்வளோ லிக்விட் எவ்வளோ டென்சிட்டியில வந்திருக்கு பாருங்களேன். இன்னுமே அது பிடிச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி நம்ம தனித்தனியாக விழுந்திருக்காது.
இந்த மாதிரி மோட்ஸ்ல நீங்க யூஸ் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் ஷேட் பண்ணி யூஸ் பண்ணும்போது என்னன்னா உங்களுக்கு தண்ணியோட அளவு உங்களுக்கு கம்மியா இருக்கும். இப்போ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கெட் தண்ணி இருந்தாலே போதும் அப்படின்ட்டு சும்மா எல்லாரும் வாங்கினோடனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கெட் தண்ணியில வாஷ் பண்ணிட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்றவங்களுக்கு ஒரு 4-5 பக்கெட்டா தேவைப்படும். ஆனா நீங்க ஒரு ஸ்ட்ரெயின் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பக்கெட் தண்ணியிலேயே இன்க்ளூடிங் ஃபோம் வாஷ் வரைக்கும் நீங்க பண்ணிக்கலாம்.
சார், நிறைய பேர் வாட்டர் பம்ப் வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்
அது எப்படி யூஸ் பண்றது கூட தெரியாம உடச்சிருவாங்க ஒரு சிலர்.
ஆமா. ம் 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 கண்டிப்பா.
நம்ம நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட் பார்க்க முடியுதுங்க.
ம் சார், இது வந்து பராமரிக்கணும் ஒன்றும் பெருசாலாம் நீங்க போய் ரிஸ்க் எடுத்து பண்ணணும், இதுக்கு ஒரு பிளம்பர் கூப்பிட்டு வரணும் அப்படிங்கிறதா இல்லை சார்.
இது எப்படி பராமரிக்கணும் சார் இது?
இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இதை வந்து ஒரு நம்ம சொன்ன இல்லையா 3000 ரூபாய்க்கு வரக்கூடிய ஒரு பேசிக் ஐட்டம்னு, இதுல வந்து ஜஸ்ட் ஒரு பீரியடிக்கல் மெயின்டெனன்ஸ் தான். இது இன்லெட், இது அவுட்லெட்டுங்க. இதெல்லாம் நீங்க கரெக்டா வேலையை முடிச்சுட்டு எல்லாமே ஒரு நல்ல தண்ணியில வச்சு க்ளீன் பண்ணி வச்சிட்டீங்கனாலே போதும். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல லைட்டா ஒரு ஆயில் போட்டு வச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த மாய்ச்சர் வர்றது, டஸ்ட் படிகிறது, இதெல்லாம் ஒன்றாகாது. அது போக உங்களுக்கு 5 வருஷம் வாரண்டி இருக்கு. 1 year replacement, 4 year service warranty சொல்றோம் இல்லையா. அதுல வந்து இந்த பீரியடிக்கல் மெயின்டெனன்ஸ் வரும்போது நீங்க டேரக்டா கம்பெனியை கான்டாக்ட் பண்ணீங்கனாலே எங்க ஆளுங்களே உங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. அப்படி இல்லைன்னா டேரக்டா இங்க கொண்டு வந்தீங்கன்னா வித்தின் 1 or 2 ஹவர்ஸ்ல சின்ன கம்ப்ளைண்டா இருந்தால் அவங்க முடிச்சு கொடுத்துருவாங்க. பெரிய கம்ப்ளைண்ட்னா 1 or 2 டேஸ்ல ஆகும். ஆனா அதுவும் ஃபைனல் பண்ணி உங்களுக்கு கையில கொடுத்துருவாங்க. ஸோ அதான் இது வந்து உங்களுக்கு பெரிய மேஜராலாம் உங்களுக்கு வந்து மெயின்டைன் பண்ணணும், இதுக்கு நம்ம வீட்டு மோட்டர் மாதிரி டெய்லி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இதுல எல்லாத்துலயுமே மீட்டர்ஸ் வந்துடும். இதுல என்னன்னா நாங்க இன்னொன்று சொல்ல வேண்டியது, உங்களுக்கு ஓவர்லோட் ஆச்சுன்னா இன்கேஸ் பம்ப் ரொம்ப ட்ரை ரன் போகுது, ரொம்ப ஓவர்லோட் ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகுற மாதிரி டிஓபின்ற ஒரு சிஸ்டமும் உள்ள வச்சிருக்கோம் வைண்டிங்லேயே. அதாவது தெர்மல் ஓவர்லோட் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. ஒரு பர்டிகுலர் ஆம்ஸ் சூடு வரும்போதே உங்களுக்கு மோட்டர் ஆஃப் ஆயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னும் ஆட்டோ கட் ஆஃப் கன் தான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க வந்து நம்ம யூஸ் பண்ற பொருளை கரெக்டாக சுத்தம் பண்ணி வச்சுட்டாலே போதும், பெரிய பிரச்சனை வராது. அதே மாதிரி நீங்க வாங்கிட்டு போற பம்ப் இப்போ நீங்க மாட்ட தெரியலன்னு சொல்றீங்க இல்லையா, அதுக்கு வந்து நம்ம டீம் கிட்டே வந்து ஃபிட்டிங் வீடியோவோ இல்லை நீங்க வந்தீங்கன்னா டேரக்டா இங்க வந்தீங்கன்னா டெமோ பார்த்துக்கலாம். இப்போ ஆன்லைன்ல வரீங்க அப்படின்னா ஒரு ஃபிட்டிங் வீடியோன்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கனாலே போதும், நம்ம ஆளுகளே உங்களுக்கு எப்படி ஃபிட் பண்ணணும், இந்த மாடல் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரும் அதுவும் சொல்லிடுவாங்க. அதுக்கு மீறி வேற பிரச்சனைகள் வர்றதுக்கு வந்து வீடியோ கால்லே அசஸ் பண்ணி சொல்லிடுவாங்க. பெரிய கம்ப்ளைண்ட்னா நீங்க இங்க அனுப்பிச்சு விடுறதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாமே நம்ம ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஜஸ்ட் வந்து நீங்க ஒரு ஃபோன் கால் ஒரு வாட்ஸ்அப் பண்ணீங்கனாலே போதும், ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாமே ஷிப்பிங் பண்றோம். பட் அப்படி ஷிப்பிங் போறதுலயும் சில சில இஷ்யூஸ் என்ன நீங்க சொல்றீங்கன்னா, ஒரு நாள் நாங்க சொல்றது என்னன்னா 1 or 2 days தான் நாங்க சொல்றோம். ஏன்னா எங்க கிட்ட இருந்து மூவ் பண்ணிடுறோம். அது வந்து டிரான்ஸ்போர்ட் சைட்ல வரும்போது நாங்களும் உங்களை மாதிரி தான் ஜஸ்ட் அவங்க கிட்ட கேட்டு தான், உங்களுக்காக நாங்க கேட்டு தான் ஃபாலோ பண்ணி தரோம். நாங்க மற்ற கம்பெனி மாதிரி நீங்க போனா போய் எடுத்துக்கங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. ஆனா கொஞ்சம் சில டிலேஸ் எல்லாம் இருக்கும். ஏன்னா இப்ப இருக்கிற டிரான்ஸ்போர்ட்ல வந்து ஒரு சிலர் வந்து கரெக்டாக ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்றது இல்லை. அப்படி வந்து நாங்கள் அதுக்கு ஆல்டரேட்டான சொல்யூஷன்லாம் வேற வேற டிரான்ஸ்போர்ட் தேடிட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கிற சில சில டிரான்ஸ்போர்ட்ல 1 or 2 டேஸ்ங்கிறது கூட ஒரு நாள் 2 நாள் ஆகலாம். ஆனா உங்க பொருள் உங்க வீடு வந்து சேர்ற வரைக்கும் அந்த வாரண்டியும் சரி, நீங்க பே பண்ணதுல இருந்து சார் அடுத்த 5 வருஷத்துக்கு உங்க பணத்துக்கான உங்க பொருள் நான் இங்க கம்பெனி வாரண்டிங்க. அந்த 5 வருஷமும் உங்க வீடு வந்து சேர்ற வரைக்கும் சேர்ந்த பிற்பாடும் நாங்க கேரண்டி. 1%, 2%, 100% நாங்க கேரண்டி தரோம். இதுலயும் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, டிரான்ஸ்போர்ட்ல எடுக்கும்போது உடஞ்சிருச்சு சார், இதுல உடஞ்சிருச்சு, இதுக்கெல்லாம் மற்ற கம்பெனி கிளியர் பண்றாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா நாங்க எப்படின்னா, இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் ஆகி போச்சு, இப்போ இந்த மாடல் எடுத்துட்டு போறீங்க, இல்லை இது உடஞ்சிருச்சு சார், இது உடஞ்சிருச்சு, டிரான்ஸ்போர்ட் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ இருந்தால் அனுப்பிச்சு விடுங்க. டேரெக்டா உங்களுக்கு வேற பம்ப் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி இன்னொரு கம்ப்ளைண்ட் நீங்க எல்லாருமே சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம சைட்ல சார் எல்லாரும் கேட்கணும்னா, நீங்க ஃபோன் பண்ணாலே எடுக்க மாட்டேறீங்க, கால் பண்றோம் எடுக்கவே மாட்டேறீங்க, எடுக்கவே மாட்டேறீங்கன்னா, எடுக்கல எடுக்கலன்னு மீன்ஸ் எங்களுக்கும் பாத்தீங்கன்னா நாங்க ஒரு 4 பேர் தான் இருக்கோம், நாங்க ஒரு சின்ன டீம் தான். ஸோ நீங்கள் கொடுக்குற ஆதரவு நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் 150 பேர் ஒரு நாளைக்கு கால் பண்ணும்போது கூடுமான வரையில எல்லாத்துக்குமே ரெஸ்பாண்ட் பண்றோம். பாதி பேத்துக்கு தான் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாம போயிருது. ஸோ அப்படி இருக்கிறவங்க ஜஸ்ட் கால் பண்ணி பாருங்க. எங்களோட கால் ரீச் ஆகலைன்னா ஜஸ்ட் வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா போதும். நம்ம டீம் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதையும் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நீ ஃபோன் பண்ணாலே எடுக்க மாட்டேற, 5 வருஷம் வாரண்டி சொல்ற எப்படி கொடுப்பேன்னு கேட்டீங்கன்னா அதையுமே சொல்லிடுறேன். இவ்வளவு நாள் நாங்கள் அதான் சொன்ன பார்த்தீங்கன்னா, 1 இயர் லாஸ்ட் 1 இயர் நாங்கள் இ காமர்ஸ்ல இருந்தானே, அதனால எங்கெங்கெல்லாம் அடி வாங்கினோமோ அங்கெல்லாம் அடி வாங்கி நல்லாவே கத்துக்கிட்டோம். இப்போ என்னன்னா, உங்களுக்கு சர்வீஸ்க்குன்னு ஸ்பெசிஃபைடா ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணாலே போதும், உங்களோட சர்வீஸ் பிரச்சனையை டீட்டெயிலாக கிளியர் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு நமக்கு சர்வீஸ் டீமும் தனியாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ் தான் சார், இதுதான் நம்ம வந்து பெருசா மாத்திக்கிட்டே இருந்தது. ஸோ அவங்க கஸ்டமர் சைட்ல இருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்குறாங்களோ அதுக்கான ஆன்சரபுளாக தான் இதெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம். மறுபடியும் சொல்லிடுறேன், நாங்கள் 18 மாடல் 16 மாடல் இருக்கு, 40 மாடல் இருக்குன்னு மற்றவங்க சொல்லிட்டு இது சொல்றோம், நீங்க பாருங்க இதையும் இதையும் வச்சு கம்பேர் பண்ணிக்காதீங்கன்னு இல்லை. இதெல்லாம் ஆஃபர்ல இருக்க மாடல், இதுதான் மாடல்னு இதோட நீங்க ஃபைனல் பண்ணிடாதீங்க, இதுக்கு மேலேயும் மாடல்ஸ் இருக்கு. அதனாலதான் சொல்றோம், நீங்க ஒரு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணீங்கன்னா போதும், டைரக்டா நம்ம டீம் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ A to Z, நீங்க எண்ட் டு எண்டுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன தேவையோ ஃபுல் அண்ட் ஃபுல்லா கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி நீங்க எடுத்துட்டு போற பம்புங்க ஏதோ ஒரு பிரச்சனை, என்ன நான் என் பம்ப் எடுத்துட்டு போங்க பிரச்சனையே வராதுன்னு நான் சொல்லலை, எந்த பிரச்சனை வேணா வரலாம். பட் வந்தாலும் 1 இயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டும் 4 இயர்ஸ்க்கு சர்வீஸ் வாரண்டியும் இருக்கு. நாங்க அடிக்கடி எல்லா வீடியோலும் சொல்றது, எங்க பிரைஸ் எங்க வாரண்டி நீங்க வெளியே வாங்கிட்டா 1 இல்ல 2 இல்ல 10 பீஸ் நாங்க ஃப்ரீயாவே கொடுத்துறோம்னு சொல்றோம். அது இப்போ இந்த வீடியோலையும் சொல்றோம். என்ன ஒண்ணு, ஒரு சில இடங்கள்ல உங்களுக்கான சில சிரமங்கள் இருக்கு, அதை நாங்க ரெக்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே 100% பண்ண முடியாட்டியும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் அதுக்கான சப்போர்ட்ஸை நீங்க கொடுத்தீங்கன்னா இன்னும் மேல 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 இன்னும் உங்களுக்கு சூப்பர் சூப்பரான மாடல்ஸையும் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல இன்னும் சில ஐட்டம்ஸையும் கொண்டு வந்து சேர்த்த வேண்டியது எங்க பொறுப்பு.
இந்த வீடியோவில் ஒரு பேசிக்கான கார் வாஷர்லேருந்து ஒரு கமர்ஷியல் கார் வாஷர் வரைக்கும் எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு உங்களுடைய தேவைகளுக்கு எது மாதிரியான கார் வாஷர் வாங்கலாம், எப்படி உங்களுடைய பணத்தை நீங்கள் மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கார் வாஷர் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. டீட்டெயிலாக கேட்லாக் வித் ப்ரைஸில் சென்ட் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.